வணக்கம் தோழர்களே. ஆர் எஸ் எஸ் bjp Sangh Parivar கும்பலின் அடியாள், ஆர் எஸ் எஸ் bjp Sangh Parivar கும்பலினுடைய ஊதுகுழல், ஆரிய பார்ப்பனியத்தினுடைய கைக்கூலி யாருன்னு கேக்குறீங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச நம்ம அண்ணன் சீமான். இந்த சீமான் அரசியல் சில்லறை, அரைவேக்காடு, அரசியலை குறித்த எந்த புரிதலும் சித்தாந்த தெளிவும் இல்லாம வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிட்டு இருக்கான். இதுல வாட்ஸ்அப் குரூப்ல சேர்ந்துருப்பான் போல இருக்கு. இந்த ஆர் எஸ் எஸ் குரூப் இருபத்தஞ்சு லட்சம் வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்காங்கன்னுங்களே, அதுல ஒண்ணுல இவன் தான் அட்மின் போல இருக்கு. அதுல வர்ற அத்தனையும் வரலாறுன்னு நம்பிக்கிட்டு இங்க வாந்தி எடுத்துட்டு இருக்கான். அதையும் முன்னாடி இருந்துட்டு கைதட்டி ஏ அப்படின்னு பஜனை மட கும்பல் சிரிச்சுக்கிட்டு இருக்கு. இதுல என்ன அப்படின்னா, கண்ணுக்கு முன்னாடி காலியாகி போறது தெரிஞ்சும் பேசிக்கிட்டே இருக்கான் இவன். இது பின்னாடி என்ன அரசியல் இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி இன்னைக்கு ஒரு குட் நியூஸ். என்ன குட் நியூஸ்? ஸ்வீட் எடு கொண்டாடு. தேர்தல் ஆணையத்துல நாம் தமிழர் கட்சியினுடைய அங்கீகாரத்தை ரத்து செய்யுங்கள், அந்த கட்சியை தடை செய்யுங்க என்று கோரிக்கையை வைத்து இன்னைக்கு டெல்லியில இருக்கிற தேர்தல் ஆணையத்திற்கு மனு செய்யப்பட்டு இருக்கிறது. இது பேரதிர்ச்சியை நம்ம சீமாண்டிக்கு உருவாக்கி இருக்கு. எதுக்குடா இந்த எலி அம்மனமா ஓடுது அப்படின்னு பார்த்தா பின்னாடி ஒரு ஆரிய அரசியல் இருக்கு. நீங்க திராவிட இயக்கங்கள் வளர்த்தெடுத்த தமிழ்நாட்டுல தமிழ் மக்களுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் சூழலுக்கும் ஊறு விளைவிக்கிற அல்லது சிக்கலை ஏற்படுத்துகிற ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துகிற ஒரு வேலையை தொடர்ந்து சீமான் செய்யறான். இன்னைக்கு சீமான் கட்சியில இருக்கிற ஜெகதீச பாண்டியன் அவர் ஒருங்கிணைப்பாளர்கள் ஒருத்தர். சீமான் தல தலைமை ஒருங்கிணைப்பாளரா இருக்கானா? அவர் கீழே ஒருங்கிணைப்பாளர்கள் ஒருத்தர். இவரு கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சேர்ந்த குடும்பத்துல வளர்ந்தவர். இவரு இன்னைக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டுட்டு வெளியே போயிட்டார். ஏற்கனவே மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம்னு இருந்த அல்லு சிலெல்லாம் சேர்த்து வச்சிருந்த அத்தனை பேரையும் வெளியே அனுப்பிட்டான் அந்த சீமாண்டி. சீமானுடைய பேச்சுனாலேயே அந்த கட்சி காலியா போச்சு. கூடாரம் காத்தாடுது. அந்த கூடாரத்துல உட்காந்துக்கிட்டு சுரண்டி திரள் நிதியில திங்கிற கும்பலை தவிர அத்தனை பேரும் வெளியே போயிட்டாங்க. இந்த திரள் நிதியில சுகமான வாழ்க்கை வாழுகிற கும்பலை தவிர கொஞ்சம் தன்மானம் சூடு சொரணை இருக்கிற எல்லாரும் வெளியேறிட்டார்கள். அதுவும் பெரியார கை வச்சதுக்கு அப்புறம் கொத்து கொத்தா வெளியே போறாங்க. எப்பட்றா இவ்வளவு பேர் வெளியே போயும் இவ்வளவு அவமானப்பட்டும் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகளும் இதுக்கு கண்டனம் தெரிவிச்ச பிறகும், அதுவும் இல்லாம பெரியாரிய உணர்வாளர்கள் வீட்டிலே வந்து கழட்டிக்கிட்டு கவ்வை கொடுத்து அடிச்ச பிறகும் தொடர்ந்து எப்படா பேசுறான்னா பின்னாடி ஒரு ஆரிய அரசியல் இருக்கு, பின்னாடி ஒரு பார்ப்பனிய அரசியல் இருக்கு, பின்னாடி ஒரு மிகப்பெரிய அஜெண்டா இருக்கு. இதை பல முறை நான் சொல்லிட்டேன், நான் பல முறை சொல்லிட்டேன். இன்றைக்கும் அதுதான் வெளியே வந்திருக்கு. இன்னைக்கு இந்த ஜெகதீச பாண்டியன் இருக்கார ஒருங்கிணைப்பாளர், அவர் ஒரு குண்டை தூக்கி போடுறார். என்ன குண்டு?
நாம ஏற்கனவே பேசினா அதே விஷயம்தான் இன்னைக்கு அவரு கூட இருந்து பார்த்தேன்னு சொல்றார். அது என்ன அப்படின்னா, இந்த தினமலம் தினமலம்னு ஒரு பேப்பர் இருக்குல்ல, நம்ம பிள்ளைகளுக்கு கக்கா வலிக்க கூட லாய்க்கில்லாத ஒரு பேப்பர், அது ஒரு பார்ப்பன பேப்பர், ஆர் எஸ் எஸ் கைக்கூலியினுடைய பேப்பர். அதுல அந்த தினமலர் நிறுவனத்தினுடைய தலைவர் அந்த ஓனர் கோபால் ஜீனு, அந்தால போய் இவன் பார்த்திருக்கான். யாரு? சீமான். அந்தால போய் பார்த்துட்டு வந்த உடனே சீமான் கட்சியில் இருக்கிற முன்னணி தலைவர்கள் இருப்பாங்களே, ஒருங்கிணைப்பாளர் இது மாதிரி கூடயே இருக்கிறவங்க, அவங்களாம் கடுமையா எதிர்த்திருக்காங்க. ஏன் இப்படி போய் பாக்குறீங்க, நமக்கு அவங்களுக்கு என்ன, இல்லடா தம்பிகளா அவங்க காலத்துக்கு உதவுவாங்க, நாளைக்கு நம்ம அரசியலுக்கு அவங்க கூட நிக்கலாம் அப்படின்னு இருக்கான். எப்ப பார்ப்பனர்கள் சூத்திரங்களுடைய அரசியலுக்கு கூட நின்று இருக்காங்க? உங்களை வச்சு நாலு பேரை சாத்தி முடிச்சு விட்டுட்டு உங்களை வச்சு அவன் அரசியலுக்கு என்ன தேவையோ அதை செய்ய வச்சுட்டு உங்களை கழட்டி விடுவான். இதுதான் காலங்காலமாக ஆர் எஸ் எஸ் bjp சங்க பரிவார் கும்பல் செய்த அரசியல். ஒரு சின்ன உதாரணம், தற்போதைய உதாரணம் சொல்லவா? எச் ராஜா கதறி கதறி கட்சியை வளர்த்தாரு, தேசிய செயலாளரா இருந்தாரு, இன்னும் கேரளாவினுடைய பொறுப்பாளரா இருந்தாரு. இப்ப எதுல இருக்காரு? ஒரு பருப்பும் இல்ல, தூக்கி ஓரமா வச்சுட்டாங்க. முன்னாள் ஒன்றிய அமைச்சரா இருந்தவர் பொன்னாரு, அவர் தான் கன்னியாகுமரி பகுதியில மிகப்பெரிய அளவுல கட்சியை கட்டமைக்கிறதுல ஒரு ஆளா இருந்தவர். அவர் இன்னைக்கு எங்க இருக்காரு? ஊர்காய் கூட இல்ல, அவர் ஓரமா கிடக்குறாரு. இன்னைக்கு மூத்தவங்க எல்லாம் எங்க இருக்கிறாங்க? அந்த கட்சிக்குள்ள தெருவுல இருக்காங்க. இப்படி கட்சிக்குள்ள இருந்து இயங்கி கட்சிக்கு வலு சேர்த்து கட்சியை பரப்பி கட்சியை பெரிய ஸ்ட்ராங்கான ஒன்னா மாத்தினவங்களே தூக்கி தெருவுல போட்டு போற பார்ப்பன கும்பல், ஒன்ன மாதிரி சில்லற பையன் அறவேக்காடு ரவுடித்தனம் பண்ணிட்டு வாய்க்கிழிய பேசிட்டு மிதி வாங்குறவங்களாம் எவ்வளவு நாளைக்கு வச்சிருப்பான்? தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பான். இது தெரியாம தான் ஆடிக்கிட்டு இருக்கான். அந்த தம்பிங்க எல்லாம் அட்வைஸ் பண்றாங்கன்னே, வேண்டாம் தப்பா போறீங்க, இது பெரிய அளவுல பின்னடைவு உண்டாக்கும், இவனுக்கு எப்பனாலும் நம்மளை காலவாரி விடுவாங்கன்னு எச்சரிச்சோம். இவன் போய் பேசியிருக்கான், அவங்களோட பேசியிருக்கான், அவங்களோட கிசுகிசு எல்லாம். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே நம்ம வெளிச்சம் போட்டு காட்டணுமே, நம்ம தான் முத முதல்ல சொன்னோம், இந்த ஆளு போய் ஆடிட்டர் குருமூர்த்தியை சந்திச்சான், அந்த ஆளு தான் ரஜினி வீட்டுக்கு வழி போட்டு கொடுத்தான்னு. இதை முத முதல்ல சொன்னது ஒரு மாசத்துக்கு முன்னாடியே நம்ம தான். அதை இன்னைக்கே இவங்க சொல்றாங்க, ஆமா அந்த ஆள் ஆடிட்டர் குருமூர்த்தி எல்லாரையும் போய் பார்த்தாரு, அதனால அதுக்கு பிறகுதான் அவங்க துணைக்கு வேணும்ன்றுதான் ஹெச் ராஜா தமிழறிஞர் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் ரங்கராஜ் பாண்டே மிகச்சிறந்த அறிவாளி அப்படின்னாரு. இதைத்தாண்டா அன்னைக்கே பெரியார் சொன்னாரு, பாப்பான் படிச்சவனா இருப்பான் ஆனா அறிவாளின்லாம் சொல்லாதடா அப்படின்னு அன்னைக்கே கழட்டிக்கிட்டு அடிச்சாரு. இந்த முண்டத்துக்கு ஏறல. இப்படியெல்லாம் செஞ்சு பார்ப்பனர்களுடைய தொடர்புல வச்சுக்கிட்டு தான் பெரியாரை எதிர்க்கிற அஜெண்டா அங்கே உருவானது. இதை மீண்டும் மீண்டும் சொல்ற, இன்னைக்கு ஜெகதீச பாண்டியன் கூடையே இருந்து இந்த ஆள் சந்திச்சதெல்லாம் பார்த்து வெதும்பி போய் அவருக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. கூடுதலா ஒரு தகவல் கூட சொன்னாரு. என்ன தகவல் தெரியுமா? பிரஸ் மீட்ல இவங்க எல்லாம் சுத்தி நின்னுப்பாங்களாம், நடுவுல இவர் பேசுவாராம். ஏதாவது தப்பா பேச போறோம்னா லேசா வைத்துக்கிட்ட அப்படி இடுப்புல ஒரு குத்து குத்துவாங்களாம், குத்துனா அதை சமாளிச்சு சரி பண்ணிக்கிடுவாராம். ஆனா இப்ப யாருமே இல்ல, நாங்கெல்லாம் கூடயே நிக்கல, யாரை வேணாலும் கூட நிக்க வச்சுட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் உளர்றாரு. இதுக்கு அப்புறமும் தமிழ் தேசிய பாதையை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டாரு. திராவிடத்தை எதுக்குறோன்ற பேர்ல ஆரிய க கைகூலிகளுக்கு பணைய காயா போயிட்டாரு. சோ எதுக்குமே லாயக்கில்லாம சித்தாந்த பாதை மாறி போன இந்த ஆளோட நாங்க எப்படி இருக்க முடியும்னு தெளிவா அவ்வளவு அழகா ஒரு பேட்டியை கொடுத்துட்டு வெளியே போயிட்டாரு. இதுக்கெல்லாம் கவலைப்பட மாட்டான் சீமான். ஏன்னா பார்ப்பனர்களை ஆணு பல்லு விரிய பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஜந்து தான் இந்த ஜந்து. மூளை இருக்கிறவன், படிக்கிறவன், வாசிக்கிறவன் பார்ப்பனர்களை பார்த்து பல்லு இழிச்சுக்கிட்டு உட்காந்துருக்க மாட்டான், அதை கொண்டாடிட்டு உட்காந்துருக்க மாட்டான். தனக்கு சித்தாந்தம் எது என்பதை தெளிவாக பேசுவான். இந்த நாய் அதை எதுவுமே பேசல. இப்படியெல்லாம் இருக்கும்போது தான் போன ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி மேடையில் நின்றுக்கிட்டு, ஏய் பெரியார்ட்ட என்ன இருக்கு, வெங்காயம் தான் இருக்கு, என் மேல வெங்காயத்தை தூக்கி போடு, எங்க ஐயா எங்க அப்பா கையில என்ன இருக்கு தெரியுமா, உருண்டை பிடிச்சி வச்சிருக்கோம் வெடிகுண்டு, தூக்கி போட்டோம் வச்சுக்க புல்லு பூண்டு கூட இருக்காது, பூரா பஸ்பமாயி போயிடும், பத்த வச்சுட்டு போயிட்டே இருப்போம், தமிழ்நாடு பூரா அப்படி சதறி தீ பிடிக்கும் அப்படின்ட்டு மேடையை மைக்க பார்த்தோன்னே உருட்டுவான்ல, அது மாதிரி உருட்டி விட்டான். இது பலரையும் கடுப்பாக்கி இருக்கு. நிறைய பேரு இந்த பேச்சுக்கு கண்டனம் தெரிவிக்கிறதோட வழக்கும் தொடுத்திருக்கிறாங்க, ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அதிமுகவின் ஒருங்கிணைப்பு குழுவில் இருக்கக்கூடிய அண்ணன் புகழேந்தி இருக்கார் இல்லையா, அவரு தேர்தல் ஆணையத்திற்கு புகார் அனுப்பிட்டார். டெல்லி தேர்தல் ஆணையத்திற்கு புகார் கொடுத்திருக்காரு, தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு. என்ன, இவரு தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர்களை இழிவு செய்து கேவலமா பேசி ஒரு பொது நிலையில பதற்றத்தை உருவாக்கி இருக்கிறார், ஒரு பதற்றமான சிக்கலான சூழலை உருவாக்கி இருக்கிறார். அதோட நான் குண்டு வைப்பேன், நான் குண்டு வச்சா நீங்களா செத்துருவீங்க, புல்லு முளைச்சு போயிரும், புல்லு கூட கிடைக்காது அப்படின்னு மக்களை மிரட்டி இருக்கிறார். ஒரு பயங்கரவாத செயலை தூண்டி இருக்கிறார். எனவே உடனடியா இவங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கீங்களே மாநில கட்சின்னு, அதை முதல்ல புடுங்குங்க. மாநில கட்சி அங்கீகாரத்தை புடுங்கிட்டு இந்த கட்சியை தடை செய்யுங்கள். ஏன்னா இது இளைஞர்களிடம் பயங்கரவாதத்தை தூண்டுகிற ஒரு கட்சியாக இருக்கு. நேற்று அந்த கட்சியை சேர்ந்த சாட்ட துரைமுருகன் அவன் வேற செருப்பு கழட்டி காட்டிருக்கானா. ஆ மொத்தம் தமிழ்நாட்டுல செருப்படி வாங்க போறது உறுதியாகி போச்சு. இவங்க பூரா செருப்பு கழட்டி காட்டி அவன் இருப்பான். அதையும் அவர் மென்ஷன் பண்றாரு. இப்படி சாட்ட துரைமுருகன்ற ஒரு பையன் செருப்பு கழட்டி காமிச்சிட்டு இருக்கான். அப்ப பொது சமூகத்தை நாகரிகம் இல்லாம நடத்துவது, பொது சமூகத்தை மிரட்டுவது, ஒரு பதற்றத்தை உண்டாக்குவது, ஒரு கலவர சூழலை உண்டாக்குகிற ஒரு வேலையை தொடர்ந்து செய்கிறார். இது உண்மைங்க, ஒரு உண்மை. ஏன் உண்மைன்றேன்னா, நீங்க தமிழ்நாட்டுல அமைதியா இருக்கு, அப்ப சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொல்லணும். அப்ப நம்மளை தூண்டுறது, ஏய் வாடா அடிப்போம், டேய் வாடா அப்படின்றது. அப்போ நம்ம யாராவது ரெண்டு பேரும் கோவம் வந்து பலார்னு ரெண்டு மிதி மிதிப்போம்ல, இதை சாக்கு வச்சு இங்க ஒரு கலவரத்தை உண்டாக்குறது, பிரச்சனையை உண்டாக்குறது, பரபரப்பா பேச வைக்கிறது. இந்த கேடுகட்ட அரசியலை தான் இந்த சீமான் செய்யறதுக்கு துடிச்சிட்டு இருக்கான். அவன் கட்சியை காலி பண்ணுங்க அப்படின்னு தேர்தல் ஆணையத்திற்கு, மாநில தேர்தல் ஆணையத்திற்கு, டெல்லியில இருக்கிற தலைமை தேர்தல் ஆணையத்திற்கெல்லாம் இவர் வந்து கடிதம் கொடுத்திருக்காரு. இன்றைக்கு அது பெரிய பேசுபொருளா இருக்கு. தலையில கை வச்சு உட்கார்ந்துருக்கான் ஜீமா. வாய்கிழிய பேசுறையில சிந்துர ஒரு ஒரு வார்த்தைக்கும் அர்த்தம் இருக்குல்ல.
ஒரு ஒரு வார்த்தையும் மக்கள் மன்றத்துல போய் சேருது இல்ல. அப்ப அந்த வார்த்தை எவ்வளவு கவனமான ஒரு சொல்லா இருக்கணும். அந்த சொல்லை இப்படி கிறுக்குத்தனமா பேசி தெருவுல ஏன் நிக்கணும்? அப்போ பார்ப்பனர்கள் கொடுக்கிற தைரியம், ஆர் எஸ் எஸ் bjp போன்ற சங்கிகள் கொடுக்கிற தைரியம், மதவெறி கொடுக்கிற தைரியம் சீமானை இப்படி பேச வச்சிருக்கு. இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள சீமான் காலி ஆயிருவான். தேர்தல்ல கூட நிக்க முடியாது, பாத்துக்கிட்டே இருங்க.